ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா மதினால இருக்க பறவை சரணாலயத்துக்கு தான் வந்திருக்கோம். மதினால பறவை சரணாலயமா அப்படின்ற மாதிரி தான் எனக்கே இருந்துச்சு. ஓகே, நம்ம வீக்கெண்ட்லான இருக்கோம், ஒரு நாள் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃப்ரெண்டோடு சேர்ந்து ஃபுல்லாக அப்படியே எல்லோரும் சேர்ந்து கிளம்பி போய்கிட்டு இருந்தோம். போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல்லாக ஒரு பழைய காலத்து செட்டப்பில் போட்டு ஒரு பயங்கரமான ஒரு செட்டிங் போட்டு வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி பறவைகள்லாம் கூண்டில் போட்டு வச்சுருந்தாங்க. ஓகே, இதெல்லாம் எடுத்து வெளியே விட மாட்டாங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தள்ளி போய் பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்தையும் எடுத்து வெளியே எடுத்து கையில் வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆஹா, இந்த சான்ஸ் நம்மளும் விடக்கூடாதுடா அப்படின்னு நம்மளும் போய் உள்ளே போயிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே போயிருந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து கையில் எடுத்து விளாண்டுக்கிட்டு இருந்தோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா மதினால கியூபா மஸ்ஜித் பக்கத்துலேயே லெஃப்ட் சைட்லேயே வச்சுருக்காங்க. அதனால் மதினா கியூபா மஸ்ஜித் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் நீங்கள் வந்து இங்கே என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல பிளேஸ் தான். ஃபேமிலியோடு இருக்கீங்க, சின்ன பசங்க கூட இருக்காங்க, எங்கே போகணுன்னே தெரியாதவங்களுக்கு இந்த இடம் ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய பறவைகள் இருக்குது, ஏகப்பட்ட சின்ன சின்ன பறவைகளும் இருக்குது இதில் வந்துட்டு. இது போக ஒரு சில சின்ன சின்ன அனிமல்ஸ்லாம் வச்சுருக்காங்க. நான் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். அதை வந்துட்டு நீங்கள் இதுக்கு முன்னாடி இங்கே வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் இந்த வீடியோவோட கமெண்டில் கண்டிப்பான முறையில் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். ஆனால் இங்கே டிக்கெட் தாங்க இருபத்தஞ்சி ரியால் வாங்குறாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ரியால் அப்படின்றது வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. உங்களோட கருத்துக்களையும் கண்டிப்பான முறையில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓரளவு நல்லா இது மாதிரி வச்சு எடுத்தாச்சு. ஆனால் இந்த சரியான பயமாக இருந்துச்சுங்க, எங்கே கையை கீழே போத்திருமோ குத்திருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் கிடையாது, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாகவே இந்த பேட்ஸ்லாம் இருந்துச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன முயல், இந்த மாதிரி மயில், இந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருந்தாங்க. இதில் வந்து சின்ன பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா பசங்க எல்லா பேரும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க பசங்க வந்து. ஸோ சின்ன பிள்ளைங்க இருந்தால் கொஞ்சம் கூட்டி வந்தால் கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடுவாங்க. இந்த பேரை பாருங்கள், எல்லா பேரும் நல்லா வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க வந்துட்டு. இது போக வந்துட்டு ஆமை இந்த மாதிரிலாம் உள்ளே வச்சுருக்காங்க வந்துட்டு. இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். ஆமையெல்லாம் பிடிச்சி அந்த பசங்க விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க வந்துட்டு. இங்கே உள்ள பசங்க பயங்கரமான சத்தம் போட்டு நல்லா பயங்கரமாக விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க வந்துட்டு. இது போக சின்ன சின்ன பேட்ஸ்லாம் உள்ள நிறையா வச்சுருந்தாங்க. அது சாப்பிட்றதுக்கு உண்டான ஃபுட்டும் கொடுத்துருந்தாங்க. அதாவது பறவை சாப்பிட்ற ஃபுட்டு கொடுத்துருந்தாங்க. அதை நாங்கள் கையில் வச்சுருந்து அதை அதை காமிச்சோம் அப்படின்னா அழகாக கையில் வந்து உட்காந்துருது. ஸோ இதில் வந்து பேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்லேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிலையும் இருந்துச்சு வந்துட்டு.
ஸோ இப்போ இந்த சரணாலயம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் இருக்குது. இது மாதிரி முயல், மயில், அப்புறம் இந்த ஆமை, இந்த மாதிரி சின்ன சின்னதாக வச்சுருக்காங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்துட்டு ஒரு ஆர்டிஃபிஷியல் அருவி ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்துட்டு ரொம்ப பெருசாக இல்லைனாலுமே ஓரளவு நார்மலாக டீசெண்டாக இருந்துச்சு. அது வந்துட்டு அதில் வந்து சவுதி மக்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி விளையாண்டாங்க. நமக்கு என்னமோ அங்கிட்டு போகணுன்ற ஐடியாவே வராத மாதிரி இருந்துச்சு வந்துட்டு. அவ்வளோதான் மக்களே, ரொம்ப ரொம்ப சுற்றிலாம் காமிக்க முடியாது. மொத்தமே ஒரு சின்ன பிளேஸாக தான் இருந்துச்சு. அது வந்துட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா ஃபோட்டோ எடுத்துகிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இருபத்தஞ்சு ரியால் அப்படின்றது வந்து சின்ன பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்து என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் ஒரு நல்ல ஒர்த்தாக இருக்கும். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.